அனைவருக்கும் வணக்கம். இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு நன்மை நிறைந்த காலகட்டமாக அமையட்டும். ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த ரிஷபராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க எடுக்கிற முடிவில் உறுதியாக இருப்பாங்க. அதை தான் கொஞ்சம் பிடிவாத குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய கஷ்டங்களை இவங்க சின்ன வயசுலேருந்தே பார்த்துருப்பாங்க. அடுத்து இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்து உக்காந்துருப்பாங்க. அதை தான் இவங்க எல்லாருமே கொஞ்சம் பிடிவாத குணம் பிடித்தவங்க அப்படின்னு சொல்வதற்கு காரணமாக அமைந்துடும். ரொம்ப உறுதியானவங்க, பல லட்சியங்கள் சாதிக்கக்கூடியவங்கன்னு கூட இவங்களை சொல்லலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, ரொம்ப பாசமானவங்களும் கூட, குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இயற்கையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்க. இயற்கையான இடத்த பார்த்தா அவங்களுக்கு விட்டுட்டு வர்றதுக்கு மனசே வராது. அதனால இயற்கையான இடத்த பார்த்தா கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போகலாமே, இந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உக்காந்து ரசித்து பார்த்துட்டு வரக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க ஒரு குறிக்கோளை வச்சு அதை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுடைய இலக்கு, அந்த இலக்கை அடையிற வரையிலும் கடினமாக உழைக்கக்கூடியவங்கள இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிரன். எப்பாடுபட்டாவது முன்னுக்கு வரக்கூடிய ஒரு யோகம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்பவுமே அமைந்துடும். சரி, இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே ரொம்ப யோகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பிரச்சனை, நிறைய நெருக்கடிகள் சிக்கியிருந்த உங்களுக்கு இனி அதிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பணிபுரிகிற இடத்துல நல்ல ஒரு செல்வாக்கு உயரும். போன மாதத்தெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பணிபுரியிற இடத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், உங்களுடைய பேச்சுக்கு யாருமே செவி சாய்க்காத மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இனி வருகின்ற காலகட்டம் உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. மேல் அதிகாரியோட நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு நபராக நீங்கள் இனி வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பாராத சின்ன சின்ன இடமாற்றமும் பதவி உயர்வும் இந்த மாதத்தில் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். இந்த பதினைந்து நாட்களில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. கடந்த கால நெருக்கடிகளெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஏன்னா வருகின்ற நாட்களில் புதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிந்தித்து செயல்படுவீங்க. அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்தி கூர்மையை பார்த்து உறவுகளாகட்டும், நண்பர்களாகட்டும், வேலை செய்கிற இடத்துலையாகட்டும் நீங்கள் இந்த அளவுக்கு திறமைசாலிங்களா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட வைப்பீங்க. ராகுவால் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்நியரால் நிறைய லாபம் கிடைக்கும். ஏன்னா அந்நியர்களால் இது நாள் வரையிலும் உங்களுக்கு பிரச்சனை தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்நியரால் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்கள் மனம் ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் நெருக்கடியும் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேல் அதிகாரியோட பாராட்டுக்குள்ளன ஒரு நபராக நீங்கள் இனி வலம் வர போகிறீங்க. மேல் இடத்துலேருந்து நல்ல ஒரு பதவியோ நல்லது ஒரு அங்கீகாரமோ உங்களுக்கு இனி கிடைக்க போகுது. நேற்றைய பிரச்சனை இன்று முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அதே மாதிரி அந்த முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக அமைந்திருக்கு. வரன் தேடுறவங்க இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வரன் தேடுறவங்க வரன் தேடுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக ஆர்வம் காட்டினீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதியெலாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற பதினைந்து நாட்களுமே அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் நிறைய பிரச்சனைகள், இன்னல்கள், ஏகப்பட்ட சிக்கல்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே இனி வருகின்ற காலகட்டத்தில் உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். சனி பகவானால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அலுவலகத்தில் மீதி இருந்த வழக்கு முடிவுகள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்தில் கூட சின்ன பேர்த்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரச்சனையாக இருந்திருக்கும். வேலைக்கு போகலாமா வேண்டாமா, வேறு ஏதாவது தொழில் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு கூட வந்திருப்பீங்க. ஏன்டா இந்த இடத்துல இருக்கிறோம், அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இனி படிப்படியாக உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னே சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துலையும் கூட நல்ல ஒரு மதிப்பு மீண்டும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். போராடி போராடி வேலையே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தவங்க இந்த வாரத்தில் கூட நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தெய்வ அருளும் பெரியவர்களின் உதவியும் உங்களுக்கு இந்த டைம் கிடைக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய இடம் வாங்குவதற்கான முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். வீடு ரொம்ப நாளைத்து கனவு, வீடு கட்டணும், அந்த வீட்டில் நம்ம குடி போகணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு கனவு நனவாகக்கூடிய யோகமெல்லாம் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். அதனால் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக யோகமெல்லாம் இருக்குது. வீடு கட்டுவதற்கான யோகமும், நிலம் வாங்குவதற்கான யோகமும், வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மேலிடத்திலிருந்து நல்ல ஒரு பதவியோ அல்லது நல்ல ஒரு இடமாற்றமோ இந்த டைமு கிடைக்கும். அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு செல்வதற்கான யோகமும் இந்த டைமு இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இந்த டைமு செய்வீங்க. அந்த தொழிலில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. குடும்பத்தாரோடு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக வருகின்ற நாட்களில் பொழுத கழிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. தன குடும்பஸ்தான விரையாதிபதி செவ்வாய் சஞ்சரிப்பதனால வார்த்தையில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு நீங்கள் ஏதாவது பேசிட்டீங்க அப்படின்னா அது சின்ன சின்ன இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். விவசாயிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விவசாயத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திக்கோங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிப்ரவரி இருபத்தி ஒன்றுலேருந்து நட்சத்திரநாதன் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன இன்னல்களும் பிரச்சனைகளும் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வரவு செலவில் கூட கொஞ்சம் நிதானமாக இருங்க. ராகு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றுவாருனாலும் கூட வருமானம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை தாண்டி தான் வர மாதிரி இருக்கும். சூரியன் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சுப்பிரமணியரை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கடன் தொல்லையும் மன நிம்மதியும் கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.